Tirupati பக்தர்களின் மனதை புண்படுத்தும் வகையில் Prank வீடியோ வெளியிட்ட ttf vasan மற்றும் அவரது நண்பர்கள் மீது நடவடிக்கை பாயும் என திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. எங்கு சென்றாலும் பிரச்சனையை வாலண்டரியாக வாங்கி போலீசிடம் சிக்கும் ttf vasan தற்போது மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்கியிருக்கிறார். திருப்பதி கோவிலுக்கு சென்றோமா, பெருமாளை பார்த்துவிட்டு லட்டை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு வந்தோமா என்று இல்லாமல் அங்கே சென்று விளாக் எடுத்திருக்கிறார். சாமி தரிசனத்திற்கு மணிக்கணக்கில் நேரம் எடுக்கும். கால் வலிக்க நின்று வரிசையில் காத்திருக்கும் பக்தர்கள் நேரம் கிடைக்கும் போது சற்று அமர்ந்திருப்பார்கள். அப்படி இருக்கையில் அவர்களை ஏமாற்றுவது போல், கதவை திறந்து விடுவது போல் நடித்து Prank செய்து பக்தர்களின் மனதை புண்படுத்தியிருக்கிறார்கள். இதை வீடியோவாக எடுத்து யூடியூபிலும் வெளியிட்டிருக்கிறார்கள்.
வட்டா மாமே.
ஐயோ கடவுளே, டேய் வேணாம்டா டேய்.
இதை பார்த்த மக்கள் கொதித்தெழுந்தனர். பக்தர்களின் பக்தியில் விளையாடுவது, Prank வீடியோ எடுப்பது மிகப்பெரிய குற்றம் என்று TTF வாசனுக்கு கண்டனங்கள் குவிந்து வந்த நிலையில் திருப்பதி தேவஸ்தானமும் TTF வாசனுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. மேலும் TTF வாசனின் நண்பர்கள் இருவர் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது.